வணக்கம், டாக்டர் விஜய் அவர்களுக்கு வரவேற்கின்றேன். ஹார்ட் அட்டாக் வருவதற்கான அறிகுறிகள். நிறைய பேர் இந்த ஹார்ட் அட்டாக்கை அறிகுறிகள் தெரியாததுனால வேறு ஏதோ பெயின் நினச்சிட்டு ஏமாந்து போயிடுறாங்க. ஹார்ட் அட்டாக் ரொம்ப சிவியராக மேசிவ் ஹார்ட் அட்டாக் வந்து ரெக்கவர் ஆகாமல் போகிறத நிறைய நம்ம பார்க்குறோம். அல்லது தூங்கிட்டு இருக்கும்போது ஹார்ட் அட்டாக் வந்து எக்ஸசைஸ் பண்ணால் வந்தது, நடக்கும்போது வந்தது அப்படின்னு சொல்லி நிறைய சம்பவங்கள் நம்ம கேள்விப்படுறோம். எனவே ஹார்ட் அட்டாக் வருவதற்கான ஒரு சில அறிகுறிகள் மற்றும் இது ஈஸியாக நம்ம முன்னாடியே கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சில டெஸ்ட் கூட இருக்குது. அந்த டெஸ்ட் பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். ஹார்ட் அட்டாக் அல்லது இதய அடைப்பு, மயோகார்டியல் இன்ஃபார்க்ஷன் அப்படின்னு சொல்கிறோம். இது பல நேரங்களில் அறிகுறிகளை நமக்கு காட்டி கொடுக்கும். நம்ம தான் அதை கண்டுக்காமல் விட்டுருவோம். Very rarely first attack massive அட்டாக்காக வரும். மற்றபடி most of the time heart attack ஒரு ஆஞ்சினா பெயின் வரும். ஆஞ்சினா பெயின்னா அந்த மைல்டாக வரக்கூடிய வலியினால் நமக்கு இருதயம் காட்டி கொடுக்கும். அதை நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம ப்ராப்பரான ஒரு ப்ரைமரி கேர் கொடுத்துட்டோம் அப்படின்னாலே ஓரளவுக்கு ஹார்ட் அட்டாக்லாம் தப்பிச்சு நம்ம அடுத்த லெவல் கேர் கொடுத்து அந்த ஹார்ட் அட்டாக்கை ரிகவர் பண்ண முடியும். அதில் நம்பர் 1 அறிகுறி என்ன அப்படின்னா பெயின் தான், செஸ்ட் பெயின். எல்லா செஸ்ட் பெயினும் ஹார்ட் அட்டாக் கிடையாது. ஆனால் செஸ்ட் பெயின் வந்தாலே ஹார்ட் அட்டாக் இருக்குமான்னு செக் பண்ணிக்கணும். இதை மறந்துடாதீங்க. வெறும் நார்மல் கேஸ்ட்ரைட்டிஸ்னால ஒரு ஹார்ட் அட்டாக், இந்த செஸ்ட் கிட்ட பெயின் வரலாம். ஒரு தசைப்பிடிப்புனால செஸ்ட் கிட்ட பெயின் வரலாம். முன்னாடி நான் சொன்ன கொலஸ்ட்ரால் அதிகமாக இருந்தால் கூட செஸ்ட் கிட்ட பெயின் வரலாம். ஆனால் இது எல்லாமே ஹார்ட் அட்டாக் தான் அர்த்தம் இல்லை. ஆனால் அந்த பெயின் வந்ததுன்னா ஹார்ட் அட்டாக் இருக்கான்னு ஒரு சில பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லது. இந்த குறிப்பாக ஹார்ட் அட்டாக் பெயின் எப்படி வரும் அப்படின்னா, உங்களோட நம்ம நிப்பிள் ரீஜியன், அதாவது இந்த மார்பக நிப்பிள் ரீஜியன்லேருந்து அப்படியே கையில் பரவி நல்லா ஒரு ஷார்ப் பெயினாக வந்து கைக்கெல்லாம் பரவும். உங்களோட ஸ்கேப்பில், அதாவது ஷோல்டர் மற்றும் அப்பர் ஆர்ம் இங்கெல்லாம் பெயின் பரவுது அப்படின்னா, அப்படியே ஸ்ப்ரெட் ஆகி வருது வலி அப்படின்னா இது ஆஞ்சினா பெக்டோரிஸ் அப்படிங்கிற ஹார்ட் அட்டாக்கான முதன்மை அறிகுறிகளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது அறிகுறி ஹார்ட் அட்டாக் என்ன அப்படின்னா கிருகிருப்பு தலை சுற்றல். இந்த பெயினோடு சேர்ந்து கிருகிருப்பு தலை சுற்றல், மூச்சு வாங்குதலும் இருக்குது, ப்ரீத்திங்கே எனக்கு டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது, நெஞ்சில் ரொம்ப அதிக கனமாக இருக்குது, அன்யூஷுவலாக இருக்குது எனக்கு அப்படின்னாலும் கேஸ்ட்ரைட்டிஸ்லேயும் இது வரும். அதே சமயத்தில் ஹார்ட் அட்டாக்லேயும் இந்த நெஞ்சு பாரமும் வரும், வலியும் வரும். இது இந்த மாதிரி இருந்ததுனாலும் இது ஏதோ கேஸ்ட்ரிக் பெயின் தான் ஒரு மாத்திரை வாங்கி சாப்பிட்றது, ஜெலுசில் வாங்கி குடிக்கிறதுன்னு பண்ணக்கூடாது. நம்ம ஹார்ட் அட்டாக் இருக்கான்னு ஒரு சில பரிசோதனைகள் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப பர்டிகுலரான சிம்டம்ஸ் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தான் ஹார்ட் அட்டாக். வேறு எதோ சொல்கிறாங்க, பட் அதெல்லாம் இல்லை. இது ரெண்டு, செஸ்ட் பெயின் இருக்கணும், ஸ்ப்ரெட் ஆகணும், ரெண்டாவது மூச்சு பாரம் இருக்கணும். இது வந்தது அப்படின்னா இதுதான் ஹார்ட் அட்டாக்கான நேரடியான அறிகுறிகளாக இருக்க முடியும். மற்றபடி கை கால் மரத்து போகிறது, லேசான கிருகிருப்பு மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு ஒரு அசோசியேட்டட் சிம்டம்ஸ் தானே தவிர நேரடியான சிம்டம்ஸ் கிடையாது. எனவே இந்த ரெண்டு அறிகுறிகள் உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக நடக்கும் பொழுது, ஃபிசிக்கலாக நடக்கும் பொழுது எனக்கு வேகமாக மூச்சு வாங்குது, நான் யூஸ்வலாக எனக்கு இப்படி இருக்காது, நான் நடந்துட்டு தான் இருக்கேன், ஆனால் ரீசெண்ட் டேஸில் என்னால் நடக்கவே முடியல, படிக்கட்டு ஏறும் பொழுது மூச்சு அதிகமாக வாங்குது, மேற்கொண்டு என்னால் அந்த படியை ஒரு 20 படி இருக்குன்னா 10 படி தான் என்னால் ஏற முடியுது, மேற்கொண்டு படியை என்னால் ஏறுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா இதுவும் இருதயத்தினுடைய வேலைப்பாடு கம்மியாகுது, அதாவது இதயத்துக்கு போகிற இரத்த அளவு கம்மியாக இருக்குன்றதுக்கான ஒரு அறிகுறி. ஸோ இந்த 3 சிம்டம்ஸ் தான் ரொம்ப பர்டிகுலர் சிம்டம்ஸ் ஹார்ட் அட்டாக் வருவதற்கு. அப்போ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா உடனடியாக டாக்டரை போய் பார்க்கணும். டாக்டரை கூட நிறைய பேர் போய் பார்க்குறாங்க, பட் அதை ஒரு சில டெஸ்ட் பண்ணாமல் விட்டுறாங்க. அதில் குறிப்பாக இப்போ ரீசெண்ட் டேஸில் இருக்கக்கூடிய டெஸ்ட் என்னென்னா ட்ரோபோனின் டெஸ்ட். இந்த ட்ரோபோனின் இதுக்கு முன்னாடி பிளட்டில் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை வந்து பிளட்டை எடுத்து லேபில் ப்ராசஸ் பண்ணி வரணும். இதனுடைய அளவு அதிகமாக இருந்ததுன்னா ஓகே, உங்களுக்கு வந்து ஹார்ட் அட்டாக்கான அறிகுறிகள் தான் இருக்குது, நீங்கள் அட்மிட் ஆகுங்க, அடுத்த ப்ரொசீஜர் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு அறிவுறுத்தப்பட்டு சேவ் பண்ண முடியும். ஆனால் அதுக்கு டைம் ஆகுன்றனால இன்ஸ்டண்ட்டாக பார்க்குறது இப்போது ட்ரோபோனின் கார்ட் டெஸ்ட் வந்திருக்குது. அதாவது நம்ம எப்படி இந்த ப்ரெக்னென்சி பார்க்குறவங்களாம் வந்து யூரினில் ஒரு ட்ராப் விட்டு ப்ரெக்னென்சி பாசிட்டிவாக நெகட்டிவானு பார்க்குற மாதிரி ஜஸ்ட் வித்தின் அ மினிட்ல பார்க்கக்கூடிய ஒரு அருமையான டெஸ்ட் கார்ட் டெஸ்ட். அது இப்போது அவைலபிளாக இருக்குது. அது உங்கள் லேப்லேயோ அல்லது உங்கள் கார்டியாலஜிஸ்ட் உங்கள் ஃபிசிஷியன்ட்டை பார்த்து கேட்டு அந்த டெஸ்ட் பண்ணலாம். அது இன்ஸ்டண்ட்டாக ஒரு வித்தின் 5 மினிட்ஸில் அந்த ஹார்ட் அட்டாக்கான அறிகுறிகள் இருக்கா இல்லையான்னு ஒரு மேலோட்டமான ஒரு ஐடியா நமக்கு வர்றதுக்கு அந்த டெஸ்ட்டு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இதை நீங்கள் அந்த ட்ரோபோனின் டெஸ்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி ட்ரோபோனின் டெஸ்ட்டில் பாசிட்டிவ் இருந்தது அப்படின்னா உடனே அதை அலட்சியப்படுத்தாமல் நெக்ஸ்ட்டு ஒரு ட்ரெட்மில்லோ அல்லது இசிஜிக்கோ பார்க்குறது, உங்கள் கார்டியாலஜிஸ்ட்டை பார்க்குறதுன்னு பார்க்குறது தான் நல்லது. ஃபைனலாக இருதய நலனுக்கான மருத்துவம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே ஒரு சில வீடியோக்கள் போட்டுருக்கிறோம். அந்த வீடியோவோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஹார்ட் அட்டாக்கான அறிகுறிகளை தயவு செஞ்சு, அதாவது செஸ்ட்டில் வர அறிகுறிகளை தயவு செஞ்சு நெக்லெக்ட் பண்ணாதீங்க. உடனே கேர் கொடுக்கும்பொழுது தான் நம்ம சேவ் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.